MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். ரொம்ப மூத்த அரசியல் விமர்சகர் திரு Raveendran Duraisamy இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோட பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் மார்ஷல்.
விஜய் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கான வேலைகளை உடனடியாக ஆரம்பிக்க சொல்லிட்டாரு. ஒரு ஒரு வாக்குச்சாவடியிலையும் பத்து டு பாஞ்சு முகவர்களை அப்பாயிண்ட் பண்ண சொல்லிருக்காரு. ஆதவர்ஜுனும் எல்லா வேலைகளையும் முடுக்கி விட்டுருக்காராம். எப்படி பாக்குறீங்க?
இது ஏட்டு சொரக்கா காகித புலி ஊடகத்தில் உள்ள ஏமாளி ஆட்களையும் அரசியல் விமர்சகர்களையும் ஏமாற்றும் ஒரு நாடகம். இது ஒரு ஏமாற்று வேலை. தெளிவாக கூறுகிறேன், விஜய்க்கு முப்பத்தஞ்சுக்கு மேல ஒர்த்தான கேண்டிடேட் இல்லை. இதை நடுநிலையோட தமிழ்நாட்டில் விஜய்க்கு கட்சி நிர்வாகிகள் யார் யார் நிர்வாகிகள் எங்கெங்கெல்லாம் இருக்காங்கன்னு ஒரு தினத்தந்தி நிறுவனத்தில் இருந்தோ ஒரு ஹிந்து நிறுவனத்தில் இருந்தோ ஒரு ரிப்போர்ட்டர்ஸை போட்டு தமிழ்நாடு ஃபுல்லாக ஆய்வு பண்ணி பார்த்தா முப்பத்தஞ்சு ஒர்த்தான கேண்டிடேட் கூட விஜய்க்கு தேர மாட்டாங்க.
ம்
இதுதான் ஹண்ட்ரட் பர்சன்ட் நூற்றுக்கு நூறு நூறு விழுக்காடு உண்மையான ஒரு விஷயம். ஆனால் இந்த உண்மையை இப்படி மச்சி ம மறைச்சிக்கிட்டு சென்னையிலேருந்து சினிமா படங்களுக்கு வசூல் சொல்கிறது மாதிரி ப்ரொமோஷன் பண் பண்ணுறது மாதிரி பல நடிகர்கள் காலங்காலமாக அதை பண்ணுவாங்க. தப்பு இல்லை. ஒரு துறை துறையில் முன்னேறதுக்கு தங்களை முன்னிறுத்தி அதை பண்ணுறது வழக்கமான ஒரு இதுதான். அந்த ஸ்டைலில் அரசியலும் பண்ணுறாங்க. இது களத்துக்குள்ள சினிமா வசூலை யாரும் கிராஸ் செக் பண்ண போகிறதில்ல. சொன்னால் சொல்லிட்டு போகிறாங்க, அது இதுன்னு விட்டுட்டு போயிடுவாங்க.
ம்
அது உண்மையாக இருக்கலாம், பொய்யா இருக்கலாம், எப்படி இருந்துட்டு போட்டுன்னு நன் ஆஃப் அதர்ஸ் பாதரைசேஷன். இது அரசியல். அரசியல் களத்துக்குள்ள முப்பத்தஞ்சுக்கு கேண்டிடேட் மேலே அவங்களுக்கு கிடையாது. ஏன்னா இரநூற்றி பத்து நாலு தொகுதியிலும் வறுமை ஒழிப்பு தினத்தை கொண்டாடினாங்க. முப்பத்தஞ்சு தொகுதிக்கு மேலே அது கொண்டாடலை. இரநூற்றி பத்து நாலுங்கிறது விஜயே தெரிந்து செய்த மோசடி. இப்போ வந்து இது மோசடி இல்லை, இது ஆதவர்ஜுனா இதை சொல்லி இதெல்லாம் நடக்குங்கிற மாதிரி ஒரு தோற்றத்தை வெளியே காட்டுறாரு. உண்மையில உள்ள புழுக்கடி வெளியே மினுக்கடி மாதிரி உள்ள புழுக்கடி தான் அங்கே இருக்கு.
இல்ல ரொம்ப கான்பிடண்டா இறங்குறாங்களே, அது அது எப்படி பாக்குறீங்க?
நானும் ரொம்ப கான்ஃபிடண்டாக சொல்கிறேன். நீங்கள் வேணா உங்க எம்ஜிஆர் டிவியிலேருந்து போட்டு பாருங்க. இது கொஞ்சம் இங்கெல்லாம் இருக்குது, கொஞ்சம் கடலூர் விழுப்புரம்லாம் கொஞ்சம் இருக்குது, சிட்டிக்குள்ளே கொஞ்சம் இருக்குது.
இல்ல சார், இன்னும் ஒரு வருஷம் இருக்கு சார், கொண்டு வந்துட மாட்டாங்களா அரசியல் காலத்தை புரட்டி போட்டு?
ஆ அது விஜய் நினைச்சா ஓரளவு கொண்டு வரலாம், அது நான் மறுக்க வரல.
ஆ, நீங்களே உடன்படுறீங்க.
ஆ உடன்படுறேன் உடன்படுறேன்.
ஆ.
இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ ஒன்றும் இல்லை, தாராளமாக கொண்டு வரலாம். அது ஒரு கிளாமராக இருக்கக்கூடிய ஒருத்தர், க்ரௌட் புல்லிங் கெப்பாசிட்டி உள்ள ஒருத்தர், வியாபார அரசியல் பண்ணக்கூடியவர்.
ம் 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 ம்
விஜய் வியாபார அரசியல் தான், அதில் நம்ம மாற்றமே இல்லை.
ம்
ஒரு வியாபார அரசியலுங்கிறதுக்கு ஆயிரம் உதாரணங்கள் சொல்ல முடியும். அரசியல் வியாபாரிங்கிறதுக்கு அவரோட கடந்த காலத்தை சொல்லி ஆயிரம் சொல்ல முடியும்.
ம்
அது தேவையில்லை இப்போ.
ம் ம்
அந்த அரசியல் பண்ணக்கூடியவர் கரெக்டாக வியாபாரத்துக்கு ஆள் பிடிக்கணும். இவர் வந்து ஒரு தொகுதி கிடுங்க, மதுராந்தகம் தொகுதி, மூணு பேரை சந்திக்கணும். மூணு பேரை சந்தித்து தைரியமாக நின்னுங்க, நான் இருக்கேன், எதிர்காலம் நமக்கு இருக்குது, கேப்டன் விஜயகாந்த் மாதிரி நம்ம எதிர்கட்சி தலைவராக வர முடியும், முதலமைச்சர் நமக்கு நோக்கம், எதிர்கட்சி ஆட்டாது வரலாம், நீங்கள் பண்ணுங்க, உங்களை நான் கைவிட மாட்டேன்னு சொன்னால் அந்த மூணு பேரும் களத்தில் நிற்பாங்க. இந்த மாதிரி இரநூற்றி பத்து நாலு தொகுதியிலும் ஒரு அறுநூறு பேரை பார்த்து விஜய் பேசணும்.
ம்
அந்த அறுநூறு பேரும் விலையும் நிலையும் உள்ளவங்களா இருக்கணும்.
ம்
குறைஞ்சபட்சம் ஒரு ஐம்பது லட்சம் ரூபாயாவது சும்மா அரசியலுக்காக தூக்கி போடக்கூடியவங்களா இருக்கணும்.
காசு இருக்கணும், ஒரு பேரும்புகளுக்காக ஐம்பது லட்சம் ரூபாய் தூக்கி போடக்கூடிய அளவு அளவாக இருக்கணும்.
ம்.
அவங்க இப்படி ஒரு ஆட்களை பார்த்துட்டா அவங்கள கேண்டிடேட் ஆக்கிட்டாங்கன்னா நிச்சயமா விஜய் வந்து ஒரு ஃபைட்டிங் ஒரு ஃபைட்டை கொடுக்க முடியும், ஒரு கணிசமான வாக்கு சதவீதத்தை எடுக்க முடியும்.
ம். ம்.
இன்னைக்குள்ள விஜய்க்கு ஸ்ட்ரக்சரை வச்சு, புஸ்ஸி ஆனந்துக்கு ஸ்ட்ரக்சரை வச்சு முப்பத்தஞ்சு கேண்டிடேட் கூட விஜய் கிட்ட இல்லைங்கிறதான் நூற்றுக்கு நூறு உண்மை. இதை நான் சொல்றத அப்படியே யாரும் நம்பாண்டாம். நீங்களே ஒவ்வொரு ஏரியாவில்
இல்ல, விஜய் முகத்தை வச்சு அவங்களுடைய முக்கியமா கேண்டிடேட்டா இருந்தா கூட வலுவான கேண்டிடேட்டா காட்டிட முடியாதா?
அதுதான் விஜய்க்கு என்ன இருந்துங்கிறது தான் பார்த்தோமா. ஜான் ஆரோக்கியசாமி விக்கிரவாண்டி எலெக்ஷன் நடக்கும்போது ஒரு அரசியல் கட்சி தலைவர்கிட்ட இருபது சதவீத ஓட்டு இருக்கு விஜய்க்கு, இருபது சதவீத ஓட்டு இருக்கு விஜய்க்கு, விஜய் பேரை பேசி விட்டுருங்க, விஜய் பேரை பேசி விட்டுருங்க, விஜய் பேரை பேசி விட்டுருங்க, இருபது சதவீத ஓட்டு இருக்கு விக்கிரவாண்டியில். நான் தான் சொன்னேன், விக்கிரவாண்டியை பொறுத்த அளவில் போலரைசேஷன் தான் நடக்கும். வன்னியர்களெல்லாம் டாக்டர் ஐயா பின்னாடி நிற்பாப்புல, பறையர்களெல்லாம் வந்து உதயசூரியன் பின்னாடி நிற்பாப்புல, ரெட்டையில ஓட்டு உதயசூரியனுக்கு போகாதுங்கெல்லாம் சும்மா கப்சா ஏசி ரூம் அரசியல் விமர்சகர்கள், கிணற்று தவளைகள், கருத்து குருடர்கள், ஆ தரவுகள் இல்லாமல் பேசக்கூடியவங்க.
ம்.
யாரையும் நான் குறை சொல்லலைங்க என் சகோதரர்களை, தரவுகள் இல்லாமல் கிணற்று தவளையாக பேசக்கூடியவங்களை தான் நான் சொல்கிறேன். நான் தரவுகளோட பேசக்கூடியவங்கிறனால அந்த கருத்தை சொல்லித்தான் ஆகணும். என்னாச்சு, முப்பத்தாறு சதவீத அதிமுக வாக்கில் இருபத்தி மூணு சதவீத வாக்குகள் வந்து அப்படியே உதயசூரியனுக்கு போச்சு. மீதி பன்னிரெண்டு சதவீத வாக்குகள் வந்து செல்லம் போல பெரும்பாலும் வன்னியர்கள் அப்படியே வந்து டாக்டர் ஐயாவுக்கு போச்சு. ஐம்பது பூத்தில் டாக்டர் ஐயாவை லீட் காட்டினார். இடைத்தேர்தலை பணபலத்தை மீறி வன்னியர்கள் ஐம்பது பூத்தில் லீட் லீட் லீடு கொடுத்தாங்க டாக்டர் ஐயாவுக்கு மாம்பழத்துக்கு. அதுதான் எடப்பாடிக்கு சிக்கலுங்கிறேன். நீங்கள் பார்லிமெண்ட்ரி எலெக்ஷனில் ராமதாஸை வீழ்த்தின எடப்பாடி இதில் களத்தை விட்டு போயிருக்க கூடாது. சீமானுக்கு என்ன வந்தது? ஒரு சதவீத வாக்கு வந்தது. ஐயா ஜான் ஆரோக்கியசாமி அவர்களே, யார் யாரிடம் இல்லாம என்ன இல்லாமோ கள்ள கப்சாக்களையும் கதைகளையும் விக்கிரவாண்டியில் விஜய்க்கு இருபது சதவீத வாக்குகள், விக்கிரவாண்டியில் விஜய்க்கு இருபது சதவீத வாக்குகள், விக்கிரவாண்டியில் விஜய்க்கு இருபது சதவீத வாக்குகள் என்று ரீல்களை கலர் கலராக விட்டீர்களே, என்ன ஆச்சு விக்கிரவாண்டியில் விஜயின் நிலைமை? அடுத்தாப்புல நீங்க கள்ளக்குறிச்சி சாராயசாவை விக்கிரவாண்டி எலெக்ஷன் நடக்கக்கூடிய டைம்ல ஐயா விஜய் போய் பார்த்தாரு, என்னாச்சு? போலிங் குடிச்சு. என்னாச்சு? திமுகவுக்கு போலிங் குடிச்சு. என்னாச்சு? நோட்டாவுக்கு ஓட்டு குறைஞ்சிடுச்சு. எங்க எங்க டேட்டா அனலிஸ்ட் எடுத்து கொடுக்குறாரு, நோட்டாவுக்கு ஓட்டு குறைஞ்சிட்டு சார் பாருங்க, விஜய்க்கு ஒன்றும் இல்லைங்கிறது எக்ஸ்போஸ் ஆயிட்டு சார். அவருக்கு ஆன்லைன் மெம்பர்ஸ் வந்து எண்பது லட்சம் இருக்கு, தொண்ணூறு லட்சம் இருக்குன்னா விக்கிரவாண்டி அவருக்கு கொஞ்சம் பலமான ரசிகர் உள்ள இடம் தான் கம்பேரிட்டிவ். அப்போ நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் மெம்பர்ஸ் அவருக்கு ஆன்லைனில் சேர்ந்துருக்கணும். இவ்வளவு மெம்பர்ஸ் விஜய்க்கு இருந்தும் விக்கிரவாண்டியில் போலிங் கூடிட்டு ஒரு கள்ளக்குறிச்சி சாராயச்சாவை பார்த்ததை யாரும் பொருட்டா எடுக்கல. திமுகவுக்கு முன்னோட ஓட்டு அதிகரிச்சிடுச்சு. அது ரொம்ப பெரிய அவமானம் விஜய்க்கு. அதுவும் உதயநிதி ஸ்டாலின் நின்று கமலஹாசன் இல்லாமல் கனிமொழி இல்லாமல் லெப்ட் ஹேண்டில் டீல் பண்ண மாதிரி விஜய் டீல் பண்ணி உதயநிதி ஸ்டாலின் அந்த இடத்துல ஜெயித்து காட்டியிருக்கிறாரு. ஸோ இது ரெண்டு கூட விட்டுருங்க, நோட்டாவுக்கு ஓட்டு குறைஞ்சிடுச்சு, சீமானுக்கு ஒரு சதவீதம் தான் ஓட்டு கூடியிருக்கு. ஜான் ஆரோக்கியசாமி ஊசியை நாட்டி தலைகீழ நின்னாரு, சொல்லி விட்டுருங்க சொல்லி விட்டுருங்க விஜய்க்கு இருபது சதவீதம் இருக்கு, சொல்லி விட்டுருங்க பேசி விட்டுருங்க விஜய்க்கு இருபது இருக்கு, பேசி விட்டுருங்க விஜய்க்கு இருபது இருக்குன்னு காலையிலும் சாயங்காலமும் பரிதாபமாக கெஞ்சிட்டு இருந்தாரு. இது நடந்த கதை. என்னாச்சு? விஜய்க்கு ஒன்றும் இல்லை.
ஈரோடு கிழக்கு இதே சீமான் விஜய் ஒரு ஆளாட்டே எடுக்கல. நான் ஸ்டாலின் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கேன், நீங்கள் சின்ன பிள்ளை விளையாட்டு விளையாடக்கூடியவங்களெல்லாம் இங்கே கொண்டு விடாதீங்க, வைட் is between Stalin and சீமானுன்னு சொல்லி பதினாறு சதவீத வாக்கு அவர் எடுத்துட்டாரு. எடப்பாடியும் அடிச்சு தான் ஓட்டு எடுத்தாரு. ஸோ கையில் வந்தாதான் ஒருத்தருக்கு ஓட்டு, கையில் வராத ஓட்டை ஒருத்தர் இன்னொருத்தர் டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியாது. ஸோ ஏட்டு சுரக்கான விஜய் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பலத்தை நிரூபிக்கணும். ஆதவ் அர்ஜுனா விவரமானவர் நினைக்கிறேன். ஜான் ஆரோக்கியசாமியோட பெட்டர். சும்மா பலம் நிரூபிக்காதவருக்கு ஓட்டுன்னு உண்டுன்னு கற்பனையில் விஜய் மேல உள்ள மயக்கத்தில் பொய்யா அறியாமையில் அல்லது மோசடியா நினைச்ச ஜான் ஆரோக்கியசாமியோட ஆதவ் அர்ஜுனா பெட்டர்னு நினைக்கிறேன். அவர் களத்துக்குள்ள ஆர்கனைஸ் பண்ணி பூத் கமிட்டி போட்டு ஓட்டை காட்டுனாதான் மரியாதைன்னு ஓட்டை காட்டுறதுக்கு முயற்சி பண்றாரு.
ம்
நிச்சயமா விஜய் முயற்சி பண்ணி ஒரு அறுநூறு பேரை பார்த்து பேசி அவங்களுக்கு ஒரு அசூரன்ஸ் கொடுத்தா இருநூற்றி முப்பத்தி நாலு கேண்டிடேட் போட முடியும், நிற்க முடியும்.
ம்
இப்போ ஒன்றும் இல்லை. இப்போ நீங்க என்ன இருக்குங்கிறத போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கதை கந்தலுங்கிறது தெரியும்
ஜான் ஆரோக்கியசாமியை விடுங்க, பிரசாந்த் கிஷோரே சொல்லிட்டு போயிருக்காராமே பதினேழுல இருந்து இருபது கிட்ட இருக்கு அப்படின்னு.
அப்படின்னு ஜான் ஆரோக்கியசாமி போய் சொல்லிட்டு இருக்கிறாரு. அது ஏட்டு சொரக்கா. இது சீமானுக்கு எட்டு புள்ளி ரெண்டு இருக்கிறது நிஜம். அஜித் வந்தா இருபது வரும்னு சொல்றது பொய், அது கற்பனை. சிவகார்த்திகேயன் வந்தா இருபத்தஞ்சு வந்துரும்னு சொல்றது கற்பனை. சூர்யா வந்துட்டா கொங்கு மண்டலம் எல்லாம் ஸ்வீப் ஆயிரும்னு சொல்றது கற்பனை. நிரூபிச்சாதான் ஓட்டு. விஜய் நிரூபிக்கல. அவர் வந்து நிரூபிக்காத அவரை நம்பி ஒருத்தர் கூட கூட்டணிக்கு வரமாட்டார் நான் சொன்னேன்.
ம் ம் ம்
சீமானு நான் சொன்னதும் கரெக்ட் ஆயிட்டா? நான் முதல்ல சொல்லிட்டேன், கூட்டணி ஆட்சி அப்படி நாங்களே ஆட்சி பிடிப்போம் என்றாலும் நம்மை நம்புபவர்களை நாம் கொஞ்சம் கத்தி தான் பேசினார் விஜய்.
ம்
நம்ம இடம் கொடுக்கணும்லாம் சொன்னார். நான் சொன்னேன், ஒரு ஒரு சதவீத வாக்கு பலம் உள்ள ஒருத்தர் கூட வரமாட்டாங்க பலம் நிரூபிக்காத விஜய் நம்பின்னு.
ம்
சீமானே அடிச்சு ஆடிட்டார். அதுல விஜயகாந்த் பின்னாடி மக்கள் நல கூட்டணி போனாங்கன்னா விஜயகாந்த் பலத்தை நிரூபிச்சாரு. அதனால வைகோ, சிபிஎம், சிபிஐ, திருமாவளவன் எல்லாம் போனாரு. பலம் நிரூபிக்காத அவன் பின்னாடி யாரும் வரமாட்டாங்க தம்பின்னு சீமானே அப்ப அடிச்சாரு. அடிச்சு மாநாடு போட்டு எவ்வளவு நாளாவது சொல்லுங்க சொல்லுங்க.
ம்
முஸ்தபா என் நண்பர், அவர் மட்டும்தான். அதுவும் நாம கிண்டல் பண்ணதுக்காக நொந்து நூடுல்ஸ் ஆகி ஒரு முஸ்தபாவை கூட்டிட்டு போய் முஸ்தபா ஒரு அறிக்கை கொடுத்திருக்கிறாரு. ஸோ கூட்டணி வாய்ப்பு இன்னைக்கு முஸ்தபா தான் அதுக்கு தயாராயிருக்காரு.
ம்
முஸ்தபா வந்து பலம் நிரூபிச்சவர்ல, ஒரு நல்ல சகோதரர், இஸ்லாமிய தோழர், தெளிவாக நிற்கக்கூடிய ஒரு தினகரன் பிஜேபி கூட்டணிக்கு வந்ததுனால அந்த முடிவு எடுத்திருக்காரு.
ம்
அந்த சகோதரரை நான் குறை சொல்ல மாட்டேன். அந்த அளவுக்கு எந்த விவாதத்திலையும் ஒரு கண்ணியமாட்டும் காயிதே மில்லத்து பரம்பரையில் வந்தவர்னால கண்ணியமாட்டு செயல்படக்கூடிய ஒரு சகோதரர் தான்.
ம்
I have great affection towards him, அது வேற விஷயம். பட் அவர் வந்து ஒரு முஸ்லீம்களுக்கு ஒரு உருவமாக ஒரு அடையாளமாக தான் இருக்காரே தவிர அவர் வந்து பலம் நிரூபித்த ஒரு சகோதரர் கிடையாது. அது அந்த கசப்பான உண்மையை நாம சொல்லி சொல்ல வேண்டியதுதான். தமிமுன் அன்சாரி வந்தாலாவது ஒரு எம்எல்ஏ நின்னாரு, தமிமுன் வந்தாருன்னு கொஞ்சம் வெயிட்டேஜ் கொடுத்துடலாம். நான் இது முஸ்தபா வந்ததுக்கே நான் வெயிட்டேஜ் கொடுத்தான் பேசினேன். எப்படியும் ஒரு கேண்டிடேட் ஆச்சு இல்லையா, ஒரு அஞ்சு கேண்டிடேட் கேட்கலாம், ஒன் ஒன்று ஷுவர் ஆச்சு. ஸோ இதுவரை பலம் நிரூபித்த யாரும் விஜய் பின்னாடி வரல. கிருஷ்ணசாமி வரலாம், கால் பர்சன்ட் ஓட்டு எடுத்திருக்கிறாரு. அவர் வந்தா இருபது சீட்டு கேட்பாரு பலம் நிரூபிக்காத விஜய் கிட்ட.
ம்.
ஸோ நீங்க பத்திரிகையில போடலாம், செய்திகள் வரலாம், காகித பட்டத்தை பறக்க விடலாம், ஊசி பெருசாக்கலாம், பலம் நிரூபிக்காதவங்கிற ஒரு ஊசியை வச்சு குத்திரும். அது ஜான் ஆரோக்கியசாமி தெரியல, ஆதவ் அர்ஜுனா ரெட்டிக்கு தெரியுது. அதனால ஆதவ் அர்ஜுனா பலம் நிரூபிக்கிறதுக்கான உருப்படியான வேலையை பார்க்க நிற்கிறார்.
ம். ஒன்னாவது ஆண்டு முடிஞ்சு ரெண்டாவது ஆண்டு விழாவுக்கு இப்ப அழைப்பு விடுத்திருக்காங்க. பனையூர்ல ரெண்டாயிரம் பேர் மட்டும் கலந்துக்கிற மாதிரி பாஸ் கொடுத்து ஆட்களை கூப்பிடுறாங்க. விழாவை பிளான் பண்றாங்க. எப்படி பாக்குறீங்க?
வாழ்த்துக்கள், ரெண்டாவது ஆண்டு எடிவுக்கு வாழ்த்துக்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையும் எங்களுக்கு இருபத்தாறு முக்கியம் இல்லை, முப்பத்தொன்று தான் முக்கியம்னு போயிடாதீங்க.
ம்.
தப்பு இல்லை, இருபத்தாறுல சூழ்நிலை வரல, முட்டுச்சந்தில் மாட்டிக்கிட்டீங்க, பலமும் போகாமல் இடமும் போக முடியாமல் சிக்கிக்கிட்டீங்க, அரசியல் சூழ்நிலை உங்களுக்கு ஸ்டாண்ட் இல்லை, இஷ்யூ இல்லைன்னு பண்ணால் கவலையே படாதீங்க.
ம்.
முப்பத்தொன்று தான் எங்களுக்குன்னு அடிச்சிருங்க. நீங்கள் பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி கட்சி ஆரம்பிச்சுட்டு பாராளுமன்றம் எங்களுக்கு முக்கியம் இல்லை, சிஏ எதிர்ப்பு தானே ஒரு அறிக்கை விட்டுக்கிட்டு கடை விரித்தேன் கொள்வார்கள்னு உங்கள் பாணியில் முப்பத்தொம்போது திமுக உறுப்பினர்களும் ஒருத்தர் கூட உங்கள் சிஏ எதிர்ப்பையும் உங்கள் ரசிகர்களையும் மதிக்காத போது டக்குன்னு ஒரு மைக்கை போட்டு ஒரு விளம்பரம் கொடுத்தீங்க, ஒரு பூஸ்ட் கிடைச்சது.
ம்.
என் தம்பி என்ன ஆதரிக்கான்னு சீமான்னு சொன்னது உங்களுக்கு ஒரு பூஸ்ட் தான். இது மறுக்கவோ மறைக்கவோ முடியாத உண்மை, நம்ம அதை ஏற்றுக்கிறோம். அந்த மாதிரி பார்லிமெண்ட் எலெக்ஷன் மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலும் எதுவும் வரலன்னா சுனாப்பானா அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு போயிருங்க. முப்பத்தொன்று தான் எங்களுக்கு குறி, இருபத்தாறு இல்லை, இன்னும் பலப்படுத்த வேண்டியது இருக்குது, இன்னும் எங்களுக்கு ஏஜ் இருக்குது, சினிமா மார்க்கெட் இருக்குது, முப்பத்தொன்று தான் எங்களுக்கு குறின்னு போயிடுங்க.
ம். ம்.
அது வந்து சூழலை பார்த்து முடிவெடுங்க.
ம்.
இப்போ ஓராண்டு முடிவுக்கு வாழ்த்துக்கள்.
ம்.
இருபத்தாறு உங்களுக்கு முக்கியமா இல்லையாங்கிறத இருபத்தாறு சூழ்நிலையை பார்த்து முடிவெடுங்க.
ம். ஒருவேளை விஜய் வந்து ரெண்டாவது ஆப்ஷனா இதை வச்சிருக்கிறாரு, அதிமுக கூட கூட்டணி, அதுக்கு போயிட்டா சுத்தமா ஸ்வீப் ஆயிரும் திமுக அப்படின்றாரு.
அதுக்கு போனால் சுத்தமாக விஜய் காலி ஆயிடுவார், முடிஞ்சு போச்சு. பல நிரூபிக்காத ஒருத்தர் தன் கையில் வராத ஓட்டை டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியாதுன்னு தான் நான் உங்கள்கிட்ட இந்த விக்கிரவாண்டி உதாரணத்தை இருபது சதவீதம் விக்கிரவாண்டியில் விஜய்க்கு ஓட்டு இருக்கும்போது ஒரு சுக்கும் இல்லை ஒன்றும் இல்லைங்கிறத நான் தெள்ள தெளிவாக விளக்குனேன்.
இல்ல இப்ப நேரடியா களத்துல நிக்கிறாருல்ல, அப்ப மறைமுகம்.
நேரடியாக களத்தில் நின்னாலும் சரி, மறைமுக களத்தில் நின்னாலும் சரி, பல நிரூபிச்சாதான் மரியாதை. பலம் நிரூபிக்காத விஜய்க்கு இருபது பர்சன்ட், அஜித்துக்கு இருபத்தஞ்சு பர்சன்ட், சிவகார்த்திகேயனுக்கு முப்பது பர்சன்ட் எல்லாம் ஒரு சும்மா பலூன் அந்த இடத்துல பறக்க விடுவதுதான். அது ஏட்டு சொரக்காதான், கறிக்கு உதவாது.
ம்.
எடப்பாடியும் அதில் ஏமாளி கிடையாது. பன்னெண்டு சீட்டுக்கு மேலே கொடுக்க மாட்டார் எடப்பாடி.
பன்னெண்டா?
பன்னெண்டுக்கு மேலே கொடுக்க மாட்டார்.
ம்.
பன்னெண்டுக்கு மேலே கொடுக்க மாட்டார் எடப்பாடி.
ம்.
விஜய்க்கு மூணு, அவர்களோட க்ரௌட் புல்லிங் கெப்பாசிட்டிக்கு,
இல்ல அறுபது சீட்டுக்கு புஷ் பண்ணிட்டு இருக்க மாதிரிலாம் சிலர் பேசிட்டு இருக்காங்க.
ரசிகர் பலத்துக்கு மூணு, வெள்ளாளர் ஜாதிக்கு மூணு, கிறிஸ்தவருக்கு மூணு, மூணு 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 நாலு, நான் மூணு பன்னெண்டு, பன்னெண்டு சீட்டு மேலே கொடுக்க மாட்டார்.
ம்.
ஏழு எட்டு கேண்டிடேட்டாவது அவங்களுக்கு இருக்கான்னு ஜெயக்குமார் கேட்காப்புல. நீங்கள் ஜெயக்குமார்கிட்ட பேசிக்கிடுங்க, ஏதாவது உண்மையாக பொய்யான்னு கேட்டுக்கிடுங்க, அவர்கிட்ட கன்ஃபார்ம் பண்ணிவிடுங்க.
ம். ம். ம்.
பல அதிமுக காரங்களே அவங்கள்ட்ட எங்கே கேண்டிடேட் இருக்கு ஆளே இல்லை.
ம்.
கடம்பூர் ராஜெல்லாம் ரொம்ப டீஸ் பண்ணியிருக்கிறாரு தவெகவை.
ம். ம்.
ஸோ அதிமுக லெவலில் நீங்கள் பலம் நிரூபிக்காமல் போனீங்கன்னா விஜய் பிரச்சாரத்துக்கு, வெள்ளாளர் சமுதாயத்துக்கு, கிறிஸ்தவ சமுதாயத்துக்கு, ரசிகர் பலத்துக்குன்னு பன்னெண்டு சீட்டுக்கு மேலே தர முடியாது. அதனால தான் திரும்ப திரும்ப நான் சொல்கிறேன், ஒரு அறுநூறு பேரை பாருங்க, எம்எல்ஏ டிக்கெட்டுக்கு அசூரன்ஸ் கொடுங்க, என்னை நம்பி வாங்க, அரசியல் எதிர்காலம் இருக்கு, நம்ம மேக்சிமம் இதில் ஃபைட் பண்ணுவோன்னு ஃபைட் பண்ணுங்க, இரநூத்தி பத்து நாள்லையும் கேண்டிடேட் போடுங்க, அதில் பலத்தை காட்டுங்க, அதுக்கப்புறம் நீங்கள் இருபத்தொம்போதில் உங்கள் சக்தியை காட்டுங்கிறது தான் என்னோட ஒரு எண்ண ஓட்டம்.
ம்.
அதுக்கு முடியலைன்னா முப்பத்தொன்னுக்கு ஓடிடுங்க.
விஜயை பார்த்து திமுக கூட்டணி கொஞ்சம் பதற்றமா இருக்குது அப்படின்னு சொல்றாங்க.
இல்லை அப்படி சொல்லி சந்தோஷப்பட்டுக்கலாம், அதில் யா யாரும் தடுக்க முடியாது.
ம்.
பதட்டமாக இருக்குது, மோடியை எடுத்தாலும் நமக்கு பவர் போயிருமோன்னு ரொம்ப அச்சப்படுறாரு, என்ன வேணாலும் சொல்லிக்கலாம், அதில் என்ன ஆகிப்போச்சு?
<laughs> இல்ல ஸ்டாலினே சொல்றாருல்ல, சில பேர் இன்னைக்கு வந்து கட்சி ஆரம்பிச்சுட்டு ஆட்சி அமைக்கிறோன்ற.
அது கரெக்டு தான்.
இல்ல விஜய் பாயிண்ட் அவுட் பண்ணி தானே சொல்றாரு.
கண்டிப்பாக திமுக ஓட்டு பாதிக்கப்படக்கூடாது, அண்ணா திமுக பாதிச்சுட்டு போட்டுன்னு நினைக்காரு.
ம், ம். திமுக ஓட்டு பாதிக்கப்படாதுன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக பாதிக்கப்படாது. விஜய்க்கும் திமுகவுக்குள்ள உறவு தான் ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேயே முடிஞ்சு முடிஞ்சு போச்சே. ஜெயசீலன் அவருக்கு மன்றத்தை சேர்ந்தவங்கள திமுக எடுத்தாங்க.
ம்.
அந்த சத்தியம் தேட்டரில் மன்மத அன்பு காவலன்னு நினைக்கிறேன். விஜய் ஃப்ரெண்ட்ஷிப் வேற, தொழில் வேறன்னு உதயநிதி சொன்னதாட்டு தகவல்.
ம்.
அந்த இதுலேயே மன்மத அன்பு தான் சத்தியம் தேட்டரில் போட்டாங்க. கமல்ஹாசன் இந்த இவங்க த்ரிஷா நடிகை, இவங்க ஹீரோயினா நடித்த படம். கமல்ஹாசனுக்கு சத்தியம் தேட்டரில் ஒரு வேல்யூ உண்டு. மற்ற தேட்டரில் கூட ரெண்டு வாரம் மூணு வாரம் போன கமல்ஹாசன் படம்லாம் சத்தியத்தில் அஞ்சு வாரம் ஐம்பது நாள் போயிடும். ஸோ அந்த ஹை கிளாஸ் வேல்யூவில் சத்தியம் தேட்டரை கமல்ஹாசன் படத்துக்கு தான் கொடுத்தாங்க.
ம்.
அந்த காலகட்டத்தில் ஒரு தகராறாகி அது பிறகு அணில் போல உதவ போகும்போது ஜெயசீலன் உட்பட விஜய்க்கு மன்ற ஆட்கள் வந்து திமுகவே உடைச்சிருப்பாங்க. பாதி பேர் வந்து திமுகவில் நின்றுட்டாங்களே.
ம்.
அப்போவே திமுகவுக்கும் விஜய்க்கும் வந்து தொடர்பு போயிட்ட. சிவாஜி தனி கட்சி ஆரம்பிச்சா திமுக பாதிக்கும்னு சொன்னா எப்படி ஒரு அபத்தமோ அதே மாதிரி விஜய் தனி கட்சி கட்சியில் திமுக பாதிக்குங்கிறது அபத்தம். திருப்பதியில் போய் சாமி கும்பிட போதும் போதே சமுதாய இயக்கமா இருக்கும் போதே திமுகவுக்கும் சிவ சிவாஜிக்கும் உள்ள ஸ்தான பிராப்தி முடிஞ்சு போச்சு. அது பிறகு சிவாஜி எண்பத்தொம்போதுல கட்சி ஆரம்பிச்சா கலைஞருக்கு எங்கே பாதிச்சு? கலைஞர் வந்து எழுபத்தி ஏழுக்கு மேலே நாலு முனை போட்டியில் எம்ஜிஆர் பெறாத வெற்றியை, எம்ஜிஆர் பெறாத சீட்டை, எம்ஜிஆர் பெறாத பெர்சன்டேஜை எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு கலைஞர் எடுத்தார். சிவாஜியால் எந்த பாதிப்பும் இல்லை. அதே மாதிரி பதினொன்னுலேயே விஜய்க்கும் திமுகவுக்கும் உள்ள தொடர்பு சங்கிலியை தொடர்பு சங்கிலி அறிஞ்ச அருந்தது. அப்புறம் ஒரு அணில் மாதிரி ஜெயலலிதாவுக்கு உதவுனாரு.
ம். ம்.
அதுக்கு பிறகு அவர் ஜெயலலிதாவுக்கும் அவருக்கும் தலைவா படத்தில் பிரச்சனை வரும்போது கலைஞரை ஒதுக்கி விட்டுட்டாரு. இது ஜெயலலிதாவுக்கும் ஜெயலலிதாவுக்கும் ஆளுக்கும் உள்ள பிரச்சனை, அவர் இங்கே நம்ம கூட கொண்டு வந்து இழுக்காதீங்க, அவருக்கு பெரிய அரசியல் ஆசையெல்லாம் அவருக்கும் அப்பாவுக்கும் இருக்குது, திமுக அதனால எந்த பாதிப்பும் வந்துடக்கூடாது, நாளைக்கு நமக்கு சம்பந்தம் இல்லாத ஆளு ஜெயலலிதாவுக்கும் ஜெயலலிதா ஆளுக்கும் சண்டைன்னு கலைஞர் அறிக்கை விட்டார்.
ம். ம். ம்.
நான் அதை பார்த்தேன், அப்சர்வ் பண்ணிட்டேன், கலைஞர் கில்லாடி ஏன் சொல்றாருன்னு. அதுக்கு பிறகு அவர் ஜெயலலிதா தலைவா படத்தில் டைம் டு லீடரில் அடிக்கும்போது எங்கே போனார்? மோடியை தானே பார்க்க போனார். மோடியை யார் பார்க்க வந்தாலும் வரவேற்கிறோம், சகோதரர் தம்பி விஜய் பார்க்க வந்ததை மனப்பூர்வமாக வரவேற்கிறோம், வாழ்த்துகிறோம், அது நாம we welcome it. ஆனால் மோடியை தான் பார்க்க வந்தாரே தவிர கோயம்புத்தூரில் அவர் வந்து திமுகட்ட போகலை. அதற்கு பிறகு ஜெயலலிதா சீமானை பயன்படுத்தி ஈழ பிரச்சனையை எல்லாம் பயன்படுத்தி முப்பத்தொம்பது சதவீதத்தை நாற்பத்தஞ்சு சதவீதமாட்ட ஆக்கிட்டாப்புல. விஜய் விஜய்க்கு செல்வாக்கு இல்லைன்னு நிரூபிச்சிட்டாப்புல ஜெயலலிதா சீமானை பயன்படுத்தி. அன்னு அதுக்கு பிறகு ஜெயலலிதா இறந் இறப்பு வர விஜய் அரசியல் பேசல.
விஜய் பற்றி பேசக்கூடிய எக்ஸ் சொல்லு, ஒய் சொல்லுங்க, இசட் சொல்லுங்க, ஏ சொல்லுங்க, பி சொல்லுங்க, சி சொல்லுங்க. Raveendran Duraisamy சொல்றது உண்மையா பொய்யா? உண்மை. ஜெயலலிதாவை எங்க அண்ணன் ரஜினிகாந்த மோடி வந்து பார்த்தாரு. இவ் இவர் ஜெயலலிதா மேல உள்ள கோபத்துல மோடியை கோயம்புத்தூர்ல போய் பார்த்தாரு. ஐயா மதிப்புக்கு மரியாதைக்குரிய தவெக தலைவர் விஜய், ஜோசப் விஜய் அவர்கள். அதற்கு பிறகு தேர்தல் ரிசல்ட்ல சீமானை பயன்படுத்தி ஜெயலலிதா அம்மையார் வந்து நாற்பத்தைந்து சதவீதத்துக்கும் முப்பத்தேழு சீட்டுக்கும் போயிட்டாங்க. முப்பத்தேழு எம்பி சீட்டுக்கும். கன்னியாகுமரியில பொன் ராதாகிருஷ்ணன் ஜெயித்தாரு, இங்க தர்மபுரியில அன்புமணி ஜெயித்தார். மீதி முப்பத்தேழு ஜெயலலிதா அம்மையார் அடிச்சு எடுத்துட்டாங்க. நாற்பத்தைந்து சதவீத வாக்கு அதிக எடுத்துட்டாங்க. அனில் மாதிரி எஸ் ஏ சந்திர சந்திரசேகரனும் விஜய் மக்கள் இயக்கமும் விஜயும் உதவியதை விட சீமான் ஈழ பிரச்சனையை பேசி ஆறு சதவீத ஓட்டு அதிகமாக ஜெயலலிதா எடுத்துட்டாங்க. அது வேற ஒன் ஃபார்ட்டி ஃபோரு பணம் எல்லாமே இருக்குது. அதற்கு பிறகு விஜய் ஜெயலலிதா மரணம் வர அரசியல் பேசல. இதனாலதான் விஜய் விஜய் வந்து அரசியல் வியாபாரி, சந்தர்ப்ப சந்தர்ப்பவாதின்னு சொல்றேன். இல்ல அரசியல் வியாபாரி இல்ல, சந்தர்ப்பவாதி இல்ல. அவர் ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போது அந்த ஜெயலலிதா கிட்ட விஜய்க்கு செல்வாக்கு இல்லைன்னு ஜெயலலிதா நிரூபிச்ச பிறகு அரசியல் பேசினாருன்னு யாராவது எவிடன்ஸ் எடுத்து போட முடியுமா? நான் என் கருத்தை மாத்திக்கிறேன். யாரும் எவிடன்ஸ் எடுத்து போட முடியாது. நான் சொல்றது நூற்றுக்கு நூறு உண்மை.
திமுக கூட்டணி ஸ்ட்ராங்கா இருந்தாலுமே, சில மூத்த பத்திரிகையாளர்கள் சொல்றது ஸ்ட்ராங்கா இருந்தாலுமே தலித் மக்களுக்கு எதிரான வன்முறைகள், அந்த அட்டூழியங்கள்லாம் அதிகரிச்சிருச்சு, கிரவுண்ட்ல ஓட்டு டிரான்ஸ்ஃபர் ஆகாது அப்படின்னு சில.
ஏங்க தலித்துக்கு பெரிய அதிகாரம் கொடுக்காப்புல, அதனால இது பெரிய தலித்து கட்சியா இருக்குது, அதனால மாற்று கட்சி ஓட்டு போட மாட்டான்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ம்.
இது எல்லாரும் ஆள் ஆளுக்கு சொல்லக்கூடியதுதான்.
ம்.
என்ன எவிடன்ஸ் இருக்கு? திமுக பிடிக்காம ஆள் ஆளுக்கு சொல்லக்கூடியதுதான்.
ம்.
தலித்துக்கு பெரிய அதிகாரம் கொடுக்காங்க திமுக, திமுக ஆட்சினா தலித் ஆட்சியா இருக்கு, மற்ற ஜாதி ஓட்டு போட மாட்டான்னு பேசுறோம்னு இருக்காங்க.
இல்ல கிரவுண்ட்ல நிறைய வேங்கை வயல் தலித் மக்களுக்கு எதிரான
எங்க அது இருக்குங்க, இது இருக்குங்க. நான் என்னை விட அம்பேத்கரை பற்றி அதிகம் பேசணும்னு இருக்க முடியாது. அரசியல் விமர்சகர்கள்ல போலி இல்லை, நான் நிஜமான ஆளு.
ம்.
என்னை விட தலித் மக்களோட அந்த சாதனைகளை மதிப்பீடு செய்தோன்னு இருக்க முடியாது.
ம்.
இதுவும் இருக்குங்கிறத தான் நான் சொல்றேன், இல்லாம இல்லை. இது
இல்ல அந்த கருத்துல நீங்க கூட்டணி ஸ்ட்ராங்கா இருக்கு, கிரவுண்ட்லயும் ஸ்ட்ராங்கா இருக்கா ஓட்டுங்க சார்?
ஏங்க நீங்க சொல்லக்கூடிய கருத்து பொய்ங்கிறதுக்காக இப்படியும் ஒரு கருத்து இருக்குன்னு சொல்றாங்க.
ம்.
தலித் மக்கள் மோர் பவர்ஃபுல்லா இருக்காங்க, அதனால எங்களுக்கு பாதிப்புன்னு சொல்லக்கூடியவங்களும் இருக்காங்க. யாரும் வேணா வர சொல்லட்டுங்க, நான் பொய்யா சொல்லல.
ம்.
வட தமிழகத்தின் வெற்றியே பறையர் சமூகம் தாங்கிறத நான் தானங்க சொல்றேன். எந்த அரசியல் விமர்சகருங்க சொன்னா?
ம். ம். ம்.
பறையர் சமூகம் வந்து இன்டலெக்சுவல் கம்யூனிட்டிங்கிறதுன்னு ஆணித்தரமா அன்னையில இருந்து இன்னை வரை அந்த லிஸ்ட்டை நான் தானங்க போடுறேன்.
ம். ம்.
அயோத்திதாச பண்டிதர்ல இருந்து ரெட்டைமலை சீனிவாசன்ல இருந்து மரகதம் சந்திரசேகர்ல இருந்து ஆ ராசாவில இருந்து இவர் ரவிக்குமார்ல இருந்து திருமாவளவன்ல இருந்து டாப் ஆஃப் the all என்னோட சகோதரர் தலித் எழில்மலையில இருந்து பெரிய இன்டலெக்சுவல் கம்யூனிட்டிங்கிறதுக்கு ஆயிரம் உதாரணம் இன்னும் அடிக்கிட்டே போலாமாங்க.
ம்.
அவங்களுக்கும் விவரமா ஓட்டு போட தெரியும். அவங்க இன்னைக்கு வந்து திமுகவுக்கு ஆதரவா இருந்து திருமாவளவன் வெற்றி பெறா அங்க இருக்கிறாரு. இதுதான் உண்மை. ஆனா திருமாவளவன் தொடர் வெற்றி பெறா இருக்கிறதுக்கு பிற சமுதாய மத்தியிலுமே ஒரு இது இருக்குது. அதனாலதான் நான் திருமாவளவன்கிட்ட நீங்க அணி மாறினீங்கன்னா இதை வந்து மற்ற ஜாதிகளை ஏத்துக்க மாட்டாங்க. ராமதாஸ் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ஆன மாதிரி காலை வாரி விட்டுருவாங்க, அதுக்கப்புறம் பத்து வருஷம் அரசியல் போயிரும்னு சோறு தொல் திருமாட்ட நேரிலே பார்த்து நான் சொல்லியிருக்கிறேன். சூர்யா ஹாஸ்பிட்டலில் பார்க்கும்போது அதை தான் சொன்னேன். நீங்க சொல்றது மாதிரிப்பட்ட தன்மையில் எல்லா தரப்பு விமர்சனங்களும் எல்லா தரப்பு இது நாட்டில் இருக்குங்கிறதான் சொல்றேன். திமுக பற்றி ஒரு விமர்சனமே தலித்து மோர் எம்பவர்டு எம்பவர்டா இருக்காங்கிற ஒரு விமர்சனமே திமுகவுக்கு மேல இருக்குங்கிறதும் நூற்றுக்கு நூறு உண்மை. நான் மறைச்சோ பொய்யாவோ சொல்லலை. ஏன்னா நான் வெளிப்படையாக சொல்லக்கூடியங்கிறது அந்த மக்களுக்கே தெரியும். இப்போ நான் சொல்றதே கரெக்டுங்கிறது அந்த மக்களே உணர்வாங்க.
ம். நிறைய விஷயங்களை பகிர்ந்து முடியும். ரொம்ப நன்றி சார்.
நன்றி.